Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ஏதோ mgr இன்றைக்கு கட்சியை ஆரம்பித்து அவர் அப்படியே நேரடியாக தேர்தல் நின்று அவர் அப்படியே முதலமைச்சரான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அவர் பூகம்பங்களையும் தீப்பிழம்புகளையும் நெருப்பு மழையில் நனைந்துதான் அவர் முதலமைச்சராக அவர் பதவியேற்றாருங்கிறதுனா நீங்கள் நினச்சிக்கிட முடியாது. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இல்லையா, நடிகர் சங்கத்துக்கு அவர் ஒரு ரீயூனியன், அதாவது ஒரு யூனியன் சங்கம் வந்து வச்சார். முதல்ல கொஞ்ச நாளைக்கு போன வார காணொலியில் நான் போட்டிருக்கிறேன். ஆனால் அவருடைய சொந்த சத்யா ஸ்டுடியோவில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களை தூண்டிவிட்டு அந்த ஊழியர்கள் போராட்டம் நடத்தின கதை உங்களுக்கு தெரியுமா? அந்த ஊழியர்கள் போராட்டம் நடத்தினாங்க. mgr வருகிற பொழுது சத்யா ஸ்டுடியோவின் கேட் வாசல் மூடப்பட்டது. யாரால? mgr கிட்ட சம்பளம் வாங்கிய ஊழியர்களே. இப்போ நடிகர் விஜயை போன்றவர்கள், கமலஹாசனை போன்றவர்கள், ரஜினிகாந்தை போன்றவர்கள், இன்னும் பட்டியல் நீளும், ராஜேந்தர், பாக்கியராஜ், ராமராஜன் எல்லோரும் நாங்கள் mgr மாதிரி கட்சி ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லி வந்தாங்க. அங்கே ஒரு என்டிஆர் வந்திருந்தார். இன்றைக்கி விஜய் புறப்பட்டு வந்திருக்கிறார், நானும் எம்ஜிஆரை போல. ஆனால் mgr ஐம்பத்தி ரெண்டிலிருந்து அவர் சந்தித்த துரோகங்களும் ஐம்பத்தி ரெண்டிலிருந்து அவர் அரசியல் நெருக்கடிகளும் சாதாரணது கிடையாது. அவர் அப்பெல்லாம் திமுகவை விட்டு வெளியேற்றப்பட்டு விட்டார். வெளியேற்றி விட்டப்பட்ட பிறகு அவர் சந்தித்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நேற்று இன்று நாளைன்னு படம் நடக்குது. அதோட ஷூட்டிங் சத்யா ஸ்டுடியோவில் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் தொழில் அது. அவர் இன்னைக்கா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தார்? முட்டா பசங்க பேசுகிறது மாதிரி அப்படி கிடையாது. எழுபத்தி ஏழில் அவர்னு எழுபத்தி ரெண்டில் வெளியேற்றப்படுறாங்க. அதுக்கு முன்னாடியும் எழுபதுகளில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அறுபத்தி அஞ்சில் நடிக்கத்தான் செய்கிறாரு. அறுபத்தி ஏழு அண்ணா முதலமைச்சர் ஆகும்போது நடிக்கத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடிக்கத்தான் செய்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நடிக்காரு, ஐம்பத்தஞ்சில் நடிக்காரு, ஐம்பத்தி ரெண்டில் நடிக்காரு, ஐம்பதில் நடிக்காரு, நாற்பத்தஞ்சு. டேய், நடிப்பது அவருடைய தொழில், நடிச்சுக்கிட்டு இருக்கிறார் அவர். இப்போது கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பிறகு நேற்று இன்று நாளை பட ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அரசின் திட்டங்கள் விமர்சனம் செய்யப்படுகிறது என்கின்ற காரணத்தை காட்டி அதனுடைய வன்மம் வச்சு தெரியும். இந்த படம் இருக்கும்போது அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்புன்னு சொல்லி அவர் பேசுவார் இல்லையா, பாடுவார் இல்லையா. அப்போது கலைஞர் அவர்களையும் கலைஞரின் தலைமையில் இருக்கக்கூடிய திமுகவையும் அவர் விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைகள் திரைப்படத்தில் வரும்போது அது வலிக்கு பிரச்சனையாகுது. அரசை விமர்சனம் செய்கிறார்கள் நடந்தது. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போகிறோங்களேன், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடக்கிற பொழுது இதே திரைத்துறையில் இருக்கிறவர் தானே கலைவாணர், நடிப்பிசை புலவர் கேஆர், எம்ஆர் ராதா, mgr அவர்கள், இன்னும் நூற்றுக்கணக்கான நடிகர்கள் சேர்ந்து ஒரு பெரும் புரட்சி பட்டியல் நடத்தினது எது? அரசு தாங்குதில்ல, அதெல்லாம் எதிர்த்து தானே இருந்தாங்க. அப்போ நீங்கள் அதை வந்து விமர்சனத்தை தாங்கக்கூடிய சக்தியை வளர்த்து கொள்ளாமல், விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வராமல் அதை போய் தடை செய்கிறது நடந்தது இல்லையா? இதுதான் காங்கிரஸ்லேயும் செஞ்சாங்க. அப்போ காங்கிரஸ் பிள்ளைன்னு என்ன செஞ்சாங்களோ, நீங்கள் அடக்குமுறை அதிகாரம் இருக்கும்போது நீங்கள் செய்கிற பொழுது அதே தான் இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய கலைஞரின் திமுக கட்சி இருக்குது இல்லையா, அந்த காவல்துறை மூலமாக நெருக்கடியும் சட்டத்திட்டங்கள் மூலமாக இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகளை அவர் கொடுத்த போது அவர் சந்தித்த விதம் ரொம்ப முக்கியமான செய்தி. அதுதான் ரொம்ப இது, அதை அவர் மேலும் மேலும் பூஸ்ட் பண்ணுச்சு, பயந்து ஓடிடலை. எப்படி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் கட்சிக்கு வந்து யார் வந்து அவர் வீட்டுக்கு ரைடு வந்தாங்களோ அந்த அதிகாரியவே கட்சி நிர்வாக பொறுப்புக்கு கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கிறாங்க. அப்போ பின்னணியில் என்ன அரசியல் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லாட்ரி விற்கிறவன், சாராய கடை நடத்துகிறவன், பாண்டிச்சேரியில் சாராய கடை நடத்துகிறவன் தான் விஜய் கட்சியில் செயலாளராக இருக்கிறான். நீங்கள் இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்துக்கணும். பின்னாடி mgr தனி நபராக இருந்தார், தனி நபராக எதிர்த்தார். அப்போ என்ன செய்யுது? என் ஸ்டுடியோவில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், என் சாப்பாடை சாப்பிடக்கூடியவர்கள் இப்போ தொழிலாளர்களாக மாறுகிற பொழுது அவர் நமக்கு எதிராக வந்து அவங்க சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. mgr ஒன்றுமே செய்யலை. அப்படியா, சரி வாங்க, எல்லாம் வாங்க, உட்காந்து, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள், என்ன பிரச்சனை? பிரச்சனை பணம் கொடுக்காமல் உங்கள் கோரிக்கையை ஏற்காமல் இருந்தால் தானே பிரச்சனை. அவர் ஒரே நிமிஷத்தில் சொல்யூஷன் பண்ணார். அதனால தான் அவர் வந்து நிமிர்ந்து நின்றார். தலை சிறந்த தலைவராக அவர் தமிழகத்தில் மரணிக்கும் வரை அந்த இடத்துல வந்து அதே இடத்துல நின்றுக்கிட்டு இருந்தார். உள்ளே வந்த உடனே உட்கார வச்சு எல்லாத்தையும் பேசினார். தொழிலாளர் சட்டமா, புதுசாக தொழிலாளர் சட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் பேசுகிறீங்களா? ரைட், ஓகே, பண்ணிக்கோ. எத்தனை பேர் இருக்கிறீங்க? இந்தா இத்தனை பேர், நூறு சம்திங் ஏழுகளில் இருக்கீங்களா? இந்தா பணத்தை வாங்கிக்கோங்க. தொழிலாளர் சட்டத்திட்டப்படி உங்கள் கணக்கு எவ்வளவோ ஊதியம் எவ்வளவோ அது முடித்து வைக்கப்பட்டது. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? வேறு என்ன செய்ய முடியும்? சொல்கிறார் எம்ஜிஆரே பேசுகிறார், அதை கேளுங்க நீங்கள். சத்யா ஸ்டுடியோவை மூடுவதற்கு காரணமாக செயல்பட்டவர்களை தொழிலாளர் நலச்சட்டத்தின்படி அவர்களுக்கு நிவாரணத் தொகையை வழங்கிவிட்டு போராட்டத்தில் ஈடுபடாத தொழிலாளர்களை கொண்டு ஒர்க்கர்ஸ் கம்பைன்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி திரு பத்மநாபன் அவர்கள் தலைமையில் தொழிலாளர்களை நிறுவனத்தின் பங்குதாரராகிட்டார். இதுதான் mgr.
நீங்கள் வேலைக்காரனாக இருந்தால் தானே பிரச்சனை. எனக்கு என்ன பிள்ளையா, எனக்கு என்ன பல பிள்ளையா, எனக்கு என்ன பல தாரமா, ஒவ்வொரு தாரத்துக்கும் நான் என்ன குழந்தைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறேனா, ஒவ்வொருத்தங்களுக்கு நான் சொத்து வைக்க போகிறேனா, அப்படிலாம் கிடையாது. என்னையா பிரச்சனை உனக்கு? என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் தான் அதிகமான பேர். அப்படின்னு போராட்டம் பண்ணாங்கல்ல, போராட்டம் பண்ண அத்தனை பேருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டார். முடிஞ்சு போச்சு, நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டேன். என்னை நம்பி களத்தில் போராடாமல் இருந்தாங்க இல்லையா, அவங்களெல்லாம் சத்யா ஸ்டுடியோவில் பங்குதாரராக மாற்றிட்டார். எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. முடிஞ்சு போச்சா? இப்போ போராடினவங்க எல்லாம் திகைக்கிறான், ஐயோ நம்ம கொஞ்சம் இருந்தால் நேரம் சத்யா ஸ்டுடியோ ஷேர் ஹோல்டர் ஆயிருக்கலாமே. அதுதான் mgr அவர் கொடுத்துட்டாரு, பங்குதாரராக மாற்றிட்டார். நீங்கள் இதைத்தான் அவர் திரைப்படங்களில் நடிக்கிற போது என்ன செய்வாராம், அவர் சாப்பிடுகிற பொழுது அவர் என்ன சாப்பிடுகிறாரோ அதே சாப்பாடு கடைசியில் லைட்டு பிடிச்சிக்கிட்டு இருப்பார் இல்லையா காட்சிக்கு, வயர்மேன் சுவிட்சு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறவர்களுக்கு அதே சாப்பாட்டை உறுதி செய்தவர் அவர். அதே மாதிரி ஒரு திரைப்படம் முடிகிறது, அவர் நடிக்கிற படம் அவர் தொழில், அது நடிக்கிறதுங்கிறது அவர் தொழில். அந்த படம் முடியுது அப்படின்னு கேட்டால் கடைசியில் இருக்கக்கூடிய வேன் டிரைவர் அவுட் போர்ஷன் வெளியே போகிறாங்க இல்லையா, அத்தனை பேருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கணும். டப்பிங் பேசுகிறதுல அத்தனை பேருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணக்கூடாது. அவர் சில சட்டத்திட்டங்கள் தனக்கு குடும்பம் இருப்பதைப் போல, தனக்கு பசிப்பதைப் போல அந்த குடும்பமும் இந்த கணவர்களுக்காக காத்திருக்கும் என்பதை கருதி முதல்ல செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய ஆள். அப்போ mgr ஸ்டுடியோவிலே வேலை பார்க்குறவங்களுக்கு அவரை வந்து பாதுகாக்க தெரியாதா? அதனால தான் பத்மனா பத்மநாபனை கூப்பிட்டு ஒர்க்கர்ஸ் கம்பைன்ஸுங்கிறத ஒன்றை உருவாக்கி அதில் வந்து இருக்கிற எத்தனை பேரையும் ஷேர்கள் நீங்கள் தான் இதில் எவ்வளோ வருமானம் வருது எல்லாம் உங்களுக்கு. இது எப்படி இருக்குது? அரண்டு திரண்டு போனார்கள். மேற்கொண்டு போராடுறதுக்கு வழி கிடையாது. போராடின அத்தனை பேரும் தலையில் துண்டை போடுற நிலைமை ஆகிப்போச்சு. தனக்கென்று வாழாதவன், தனக்கென்று வைத்து கொள்ளாதவன், அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்தார். நிறுவனத்தில் வரக்கூடிய லாபம்லாம் உங்களுக்கு சார், போய்க்கோங்க, நீங்கள் வாட்டிக்கு வேலையை பாருங்கள். ஒரு பிரச்சனையை எதிர்கொண்ட விதம் இருக்குல்லே, யாரும் எதிர்பார்க்காத ஒரு வகையில் அதை கையாளக்கூடியது mgr. அதனால தான் அவர் நிரந்தரமான தலைவராக இருந்தார். இல்லைன்னா சொந்த ஸ்டுடியோக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வருமா? திரைப்படங்களில் அப்படி நடிக்கக்கூடியவர். ஆனால் அது எல்லாமே அவருக்கு உரமாச்சு. ஓ, இப்படியெல்லாம் எதிரிகள் உருவாகுவார்களா? கூட இருக்கிறவங்களே துரோகம் பண்ணுவாங்களா? அப்போ நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் இப்படி நமக்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்பு வருமா? இது mgr அவர்கள் பக்குவப்படுவதற்கு இந்த சம்பவங்கள்லாம் காரணமாக இருக்கும். அதனால தான் அவர் சில நேரங்களில் வந்து நெருக்கமாகவும் சில நேரங்களில் வந்து பிடிப்பாகவும் அவர் இருக்கிறதுக்கு சில காரணங்கள் இருந்தது. அவர் இந்த மாதிரி செய்தி வருது இல்லையா, இந்த செய்தி வெளியே போன உடனே பொதுமக்கள் என்ன நினச்சிப்பாங்க யோசிச்சு பாருங்களேன்.
பேப்பரில் செய்தி வரும் இல்லையா? அன்னைக்கு காணொலிகள் கிடையாது. செய்தி வந்த உடனே அவங்க நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஏய், ஒரே சத்யா ஸ்டுடியோவில் சம்பளம் கொடுக்கலையா, அவங்கள வந்து முடிச்சிட்டாங்கய்யா, mgr இப்படி ஏமாற்றிட்டாரியா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில் மறுநாள் பேப்பரை திறந்தா, ஏய் சத்யா ஸ்டுடியோவில் வேலை பார்க்குற அத்தனை பேர் சேர் ஹோல்டரியா அப்படின்னு சொல்லி மாற்றினாங்கன்னா, இதை கொடுக்காமலே கொடுத்த விளம்பரம் எதிரிகள் அவர்களுக்கு. அப்போ இது எப்படி இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். இதுதான் mgr. எம்ஜிஆரோட சக்ஸஸ் ஃபார்முலா இருக்கு இல்லையா, எம்ஜிஆரோட வெற்றி ஃபார்முலா இருக்குது இல்லையா, இது வந்து யாராலையும் கணிக்க முடியாது. இதே இதை நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். எதிரியை நண்பனாக்கினால் துரோகியை ஒன்றும் செய்ய முடியாது, விட்டுருவோம். நம்மிடம் இருப்பதை, நம்மளிடம் எவ்வளோ நூறுரூபா இருந்தால், நம்மளிடம் பத்து ரூபா இருந்தால், இல்லைன்னா பத்தாயிரம் இருந்தால், இல்லைன்னா லட்சங்கள்ல இருந்தால், உடன் இருப்பவர்களிடம் மனம் விட்டு தெளிவாகவும் உண்மையாகவும் நடந்து கொண்டு அவன் ஏன் நமக்கு துரோகம் செய்ய போகிறான்? அதுக்கு மேலே நடக்கிறது அது வேற. எம்ஜிஆரை அழிக்க நினைத்தவர்கள் தான் அழிந்தார்கள். அதுதான் வரலாறு நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம். அதனால் சொந்த ஸ்டுடியோவுக்குள்ளே இருக்கிறவங்களையே இது சரி, இதெல்லாம் நீங்கள் எங்கே இருக்கியா, நீ எடுத்து நீ எங்கே இருக்கியா பேசுகிற வைக்கிற, எம்ஜிஆரோட அவருடைய சொந்த ஸ்டுடியோவுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு இருக்கா? இது எம்ஜிஆரே எழுதுனது தான் சொல்கிறேன். நான் ஏன் பிறந்தேன்ல இருக்கிறது தான் நான் சொல்கிறேன். தோழர்களே, ஒரு பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு பதிலாக அதை மீண்டும் மூர்க்கமாக மோதக்கூடாது. அவர்களோடு அரவணைத்துக்கிடலாம். இன்றைக்கி நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கி காவல்துறை மரணங்கள் நடந்திருக்குது, சிவகாசி வெடி விபத்து நடந்திருக்குது, கோவிலில் இளம்பெண் ஒன் மரணம் நடந்திருக்குது. எத்தனையோ சம்பவங்களுக்கு எல்லாம் கருணை மிக்கவாக எம்ஜிஆரை போல் மனநிலை கொண்டு அதற்கு ஒரு நல்ல தீர்வு வர வேண்டும். அதை இன்றைய வேண்டுகோளின் பதிவாக நான் சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.